ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Theni Mani YouTube channel. இன்றைக்கி நம்ம சிக்கனில் ஒரு டேஸ்டியான ரெசிபி பண்ண போகிறோம். சிக்கன் செமி கிரேவி எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அந்த சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் பொடி,
கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கணும். அதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கழுவி வச்சுருக்க மல்லித்தழை சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா குழம்புக்கு மிளகாய்த்தூள், அந்த மிளகாய்த்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் சக்தி வெறும் மிளகாய்த்தூள், இப்போ தான் நல்ல கலர் வரும் நமக்கு. அதுக்காக சக்தி வெறும் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறோம். இதுவும் போடலாம், இல்லை காஷ்மீரி சில்லி சிக்கனும் போடலாம் நம்ம. இது கூட கொஞ்சமாக புதினா இலை கிட்ட இருந்தால் போதும். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் சும்மா ஃப்ளேவருக்காக போடுறோம். அதில் இஞ்சியை நசுக்கி போட்டுக்கிட்டா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. இஞ்சியும் பூண்டும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக நசுக்கி போடும்போது தான் அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி நசுக்கி போடணும். அதே மாதிரி பூண்டையும் இது மாதிரி நசுக்கி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாம் போட்டுட்டு 2 ஸ்பூன் தயிர் போட்டு நல்லா கலரிச்சுக்கோங்க. தயிர் போட்டால் கொஞ்சம் சாஃப்டாகும், சீக்கிரம் வெந்துடும்.
3 பெரிய வெங்காயம் எடுத்து அதில் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அந்த பெரிய வெங்காயத்தோட ஒரு காஞ்ச மிளகா, 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/4 ஸ்பூன் சின்ன ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய், 2 லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சி அதை எடுத்து இந்த சிக்கன் மேலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருங்க. ஃப்ரீசரில் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னாக்கா இதில் வந்து எல்லா டேஸ்ட்டும் ஏறி மிக்ஸ் ஆகி ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனும் சீக்கிரம் வெந்துடும் நமக்கு. இப்போ வந்து நம்ம அந்த 3 பெரிய வெங்காயத்தில் 2 வெங்காயம் அரைச்சிட்டோம்ல, மிச்சம் இருக்க ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். 3 நல்ல பெரிய தக்காளி, நல்ல பழுத்த தக்காளி 3 எடுத்து அதையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு கையளவு கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா இலை, இதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாயை கட் பண்ணக்கூடாது. பச்சை மிளகாய் வந்து நம்ம ஃப்ளேவருக்காக தான் போட போகிறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கணும். அதாவது ஒரு 4 இல்லை 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். ஏன்னா நம்ம வந்து சிக்கனை தண்ணியே ஊற்றாமல் தான் நம்ம இதில் வேக வைக்க போகிறோம். ஸோ எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு பிரிஞ்சி இலையை அதில் போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. 2 ஏலக்காய், 2 லவங்கம் அதில் போட்டு அது வறுந்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ ஒரு வெங்காயம், அந்த வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் தக்காளி எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்க ஃப்ரீசரில் வச்ச அந்த சிக்கனை எடுத்து இதில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு குறைஞ்சதுன்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் குறைவாக இருந்தால் காரம் போட்டுக்கலாம். மிளகாப்பொடி, அதாவது குழம்பு மிளகாத்தூள் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடிட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே வைக்கலாம். மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டே வாங்க. சிக்கன் என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேக வேக தண்ணி விட்டுக்கிட்டே வரும். நம்ம தண்ணி தனியாக ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. சிக்கன் வேகும்போது அது தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியிலேயே அந்த சிக்கன் வேகும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்தில் நமக்கு சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் எண்ணெயிலே வதக்கின சிக்கன் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா கிளறி விட்டு அது ஒரு செமி கிரேவி பதத்துக்கு வந்த உடனே கொஞ்சம் மிளகுத்தூளை தூவி ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழையை மேலே போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டு இதை வந்து நீங்கள் சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம், chapati க்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு COMMENT பண்ணுங்கள். உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பை பை. உங்கள் Theni Mani. LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you friends.
வச்சுக்கோ. Plating பயங்கரமா.